புள்ளின்வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளிக் களைந்தானை கீர்த்திமைப் பாடிப்போய் பிள்ளைகள் எல்லாரும் பாவை களம் புக்கார் வெள்ளெழுந்து வியாழம் உறங்கிற்று. புள்ளும் சிலம்பினகான் போதரிக் கண்ணினாய் புள்ள குளிர புதைந்து நீராடாதே பள்ளு கிடத்தியோ பாவாய் நீ நன்னாடாள் கள்ளம் தவிர்ந்து கலந்தேலோரெம்பாவாய்.
பைங்குவளை கார் மலராள் செங்கமலப் பைம்போதாள் அங்கங் குறுகினத்தார் பின்னும் அரவத்தால் தங்கள் மலங் கழுவுவார் வந்து சார்தலினால் எங்கள் பிராட்டியும் எங்கோனும் போன்றிசைந்த பொங்கு மடுவிற் புகப் பாய்ந்து பாய்ந்து நம் சங்கம் சிலம்ப சிலம்பு கலர்ந்தார்ப்ப கொங்கைகள் பொங்கக் குடையும் புனல் பொங்க பங்கயப் பூம்புனல் பாய்ந்தாடேலோ ரெம்பாவாய்.